Episode 624. கல்கிக்கு தன்னை நேருக்கு நேராக நின்று யாராலும் எதிர்த்து அடிக்க முடியாது என்ற எண்ணம் பல ஆண்டுகளாக இருந்து வந்தது. ஆனால் இன்று அந்த எண்ணத்தை மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. சுற்றிலும் இருந்து பல கைகள் அவளை தாக்க ஆரம்பித்தன. அவளும் அவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக தன்னால் இயன்ற அளவு முயற்சிகளை செய்து பார்த்தாள். ஆனாலும் அவர்களிடமிருந்து தப்பிக்க இயலவில்லை. சரியான உறக்கம் மற்றும் உணவு இல்லாத காரணத்தினால் கல்கி மிகவும் பலவீனமாக இருந்தாள். மேலும் மனதளவிலும் அதிகமாக பாதிக்கப்பட்டு இருந்தாள். இப்ப நாம எங்க இருக்கோம், என்ன பண்றோம்னு கூட நமக்கு தெரியல. யார் கூட சண்டை போடுறோம்னு கூட புரியாத நேரத்துல எப்படி சண்டை போடுறது என்ற குழப்பம்தான் கல்கியின் மனதில் இருந்தது. அனைத்திற்கும் மேலாக அவர்கள் ஒரு வித்தியாசமான சண்டைக்கலையை பயன்படுத்தினார்கள். கல்கியை பொறுத்தவரை அந்த கலை இந்த உலகத்தை விட்டு அழிந்து போய் 300 ஆண்டுகளுக்கு மேலே ஆகிவிட்டது. குறிப்பாக கல்கியின் கழுத்தையும் கால்களையும் குறிவைத்து தாக்கினார்கள். இதையும் தாண்டி கல்கியின் முகத்தில் தொடர்ச்சியாக டார்ச் லைட் அடிக்கப்பட்டு கொண்டு இருந்தது. நீண்ட நேரமாக இருளில் அவள் இருந்ததால் இப்பொழுது கண்கள் பெருமளவு கூசின. அவளால் சண்டையிலும் சரியாக கவனத்தை செலுத்த இயலவில்லை. இவை போன்ற காரணங்களால் கல்கி அவர்களிடம் தோற்க ஆரம்பித்தாள். சிறிது நேரத்திலேயே அவர்கள் அவளை மொத்தமாக அடித்து வீழ்த்தினார்கள். இரண்டு கைகளையும் இருவர் பிடித்துக் கொள்ள மண்டையிட்ட நிலையில் கல்கி அமர வைக்கப்பட்டாள். அந்த சூழ்நிலையிலும் அவள் கண்களில் டார்ச் லைட் அடிக்கப்பட்டுக் கொண்டே இருந்தது. யார் நீங்க? எதுக்காக என்ன இப்படி எல்லாம் பண்றீங்க? உங்களுக்கு என்னதான் வேணும் என கல்கி பெரும் குரலில் கத்தினாள். அதற்கு பதிலாக அவள் முகத்தில் ஒரு அறை மட்டும்தான் விழுந்தது. மற்றபடி வேறு எதுவும் நடக்கவில்லை. இதை கண்ட கல்கிக்கு மேலும் எரிச்சல் அதிகரித்தது. நீங்க எல்லாம் யாரு? எதுக்காக என்ன அடிச்சிட்டு இருக்கீங்க? அதை சொல்லுங்க முதல்ல என மீண்டும் எரிந்து விழுந்தாள். அதற்கு பதிலாகவும் ஒரு அறைதான் விழுந்தது. அடுத்த கணம் ஒரு பெண்ணின் ஏளனமான குரலும் அந்த பகுதியில் எதிரொலிக்க தொடங்கியது. கல்கி, நீ வாயை திறந்தாலே அடி மட்டும்தான் விழும். அத முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோ. நான் சொல்ற மாதிரிதான் இங்க எல்லாமே நடக்கணும். நீ எப்ப பேசணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன் என்ன அந்த குரல் சொன்னது. கல்கியும் பதிலேதும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். சிறிது நேரத்தில் அவள் மெதுவாக கண்களை திறந்து பார்க்க இருளில் சில உருவங்கள் தெரிய ஆரம்பித்தன. அங்கே மொத்தமாக 12 பெண்கள் இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் முக்காடு அணிந்து தங்களது முகத்தை முழுமையாக மூடிக்கொண்டு இருந்தார்கள். கிருஷ்ணமூர்த்தி ஆக்சிடென்ட் நடக்கும் போது எந்த பெண்கள் வந்தார்களோ, கல்கியை கடத்த எந்த பெண்கள் காரணமாக இருந்தார்களோ அவர்கள்தான் இப்பொழுது அவளுக்கு முன்னால் நின்றார்கள். இவை அனைத்தையும் கண்டபோது கல்கி மனதில் பெரும் குழப்பமே ஏற்பட்டது. எல்லாரும் திட்டம் போட்டுதான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட சக்தியை விட தந்திரம் தான் அதிகமா இருக்கு. நாம இவங்களை நேருக்கு நேரா மோதி ஜெயிக்க முடியாது என பல எண்ணங்கள் அவள் மனதில் ஓடின. முகத்தில் பெருமளவு அடித்த டார்ச் லைட் வெளிச்சத்தில் அவளால் இந்த காட்சிகளை மட்டும்தான் பார்க்க முடிந்தது. அதனையும் தாண்டி மிகவும் சிரமப்பட்டு பார்த்ததில் அந்த இருளில் ஏதோ ஒரு பெண்மணி ஒரு சேரில் அமர்ந்திருப்பது போல தோன்றியது. அவங்கதான் இவங்களோட தலைவியா இருக்கணும், இவங்கதான் என்ன கடத்திருப்பாங்க போல என நினைத்து கொண்ட கல்கி அவளின் முகத்தை பார்க்க ஆரம்பித்தாள். அவர்களின் தலைவியும் மற்ற பெண்களைப் போலவே தன் முகத்தை முழுவதும் மறைக்கும் வண்ணம் முக்காடு அணிந்தபடி அமர்ந்திருந்தாள். ஆகவே கல்கியால் அவளையும் அடையாளம் கண்டுபிடிக்க இயலவில்லை. இவங்க எதுக்காக நம்மள கடத்தி இருக்காங்க என்ற கேள்விதான் கல்கியின் மனதில் ஆழமாக ஓடிக்கொண்டே இருந்தது. கல்கி அமைதியாக இருப்பதைக் கண்டு அந்த தலைவிக்கு திருப்தி ஏற்பட்டிருக்க வேண்டும். ஆகவே, இவ்ளோ நேரமா நீ என்கிட்ட கேட்ட கேள்விக்கு இப்ப நான் உனக்கு பதில் சொல்றேன். நான் உன்னை கடத்தினது ஒரே ஒரு விஷயத்துக்காக தான். அதை மட்டும் நீ எனக்கு கொடுத்தா இங்க இருந்து போய்கிட்டே இருக்கலாம் என அந்த பெண்மணி சொன்னாள். கல்கியும் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். என்ன, நான் உன்னை பேச சொல்றேன், பேசலனாலும் அடிதான் விழும் என்றாள். இவள் சொல்லி முடித்த மறுகணம் கல்கியின் முகத்தில் மற்றொரு அறை விழுந்தது. சொல்லுங்க, என்ன வேணும் உங்களுக்கு? அததானே அப்ப இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன். சீக்கிரமா சொல்லுங்க, கொடுத்துட்டு இங்க இருந்து தப்பிச்சு போறேன். என்னால இங்க இருக்க முடியல என கூற ஆரம்பித்தாள். அதற்கு அந்த பெண்மணியும், என்ன கல்கி, நீயும் சாதாரண பொண்ணு மாதிரி கதறிக்கிட்டே இருக்க. நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ இப்படி எல்லாம் எப்பவுமே பண்ண மாட்ட. எங்களை ஏமாத்ததானே இந்த டிராமாவையும் பண்றேன்னு எனக்கு நல்லாவே புரியுது என சொல்லிவிட்டு அந்த தலைவி மீண்டும் சிரித்தாள். அவள் குரலில் ஏளனம் பெருமளவு கலந்திருந்தது. கல்கியோ, என்ன இவ நம்மள பத்தி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்கா, நாம பண்ற எந்த முயற்சியும் இவகிட்ட ஜெயிக்காது போலையே என நினைத்து கொண்டாள். அவள் மனதில் ஓடிய எண்ணங்கள் அந்த தலைவிக்கு அப்படியே புரிந்திருக்க வேண்டும். நீ நினைக்கிறது இனிமே எப்பவுமே நடக்காது. என்ன உன்னால ஜெயிக்கவும் முடியாது என சொன்னாள். கல்கியின் மனதில் அடுத்தடுத்து அதிர்ச்சிகள் தான் ஏற்பட்டன. தன் முன்னால் இருப்பவர்களின் எண்ண ஓட்டங்களை அறிந்து கொள்ளும் கலை தனக்கு மட்டுமே தெரியும் என கல்கி நினைத்திருந்தாள். அந்த எண்ணமும் இப்பொழுது உடைந்தது. ஏனெனில் இவளை தாண்டி மற்றொரு பெண்மணிக்கு அந்த திறமை இருக்கிறது. கல்கி, நீ இந்த மரபணு மருந்து பத்தி கேள்விப்பட்டிருக்கியா என அவள் பேச்சை ஆரம்பித்தாள். அந்த வார்த்தையை கேட்டவுடன் கல்கியின் மனதில் இடியே விழுந்தது போல உணர்ந்தாள். இந்த மரபணு மருந்தாலதான் எத்தனையோ பிரச்சனைகள் வந்துருச்சு, ஆயிரம் ஆயிரம் உயிர்களும் போச்சு. இப்ப எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினைச்சு நாம அமைதியா இருக்கிற சமயத்துல மறுபடியும் இவ இத பத்தி கேக்குறாளே என நினைத்து பயப்பட ஆரம்பித்தாள். அந்த பெண்மணி தொடர்ந்து பேசினாள். எனக்கு அந்த மரபணு மருந்து வேணும். அது எங்க கிடைக்கும்? அதை உருவாக்குறது எப்படின்னு மட்டும் எனக்கு சொல்லிரு. அத சொன்னா உனக்கு உயிர் பிச்சை தரேன் என சொன்னாள். கல்கியோ மனதிற்குள் பல குழப்பங்களை அடைந்தாலும், மரபணு மருந்தா? அது என்ன மருந்து? அத பத்தி எனக்கு தெரியாது. நான் இது வரைக்கும் அது கேள்விப்பட்டது கூட இல்ல என அடுக்கடுக்காக பொய்களை சொல்ல ஆரம்பித்தாள். அதற்கு அந்த பெண்மணி மிகவும் கேலியாக சிரித்தாள். நீ சொல்றதெல்லாம் வேற யாரையாவது வேணா நம்புவாங்க, ஆனா நான் நம்ப மாட்டேன். இந்த உலகத்திலேயே அந்த மருந்தை பத்தி நல்லா தெரிஞ்ச ஆள் நீ மட்டும்தான். அதனால உன்னால என்ன ஏமாத்த முடியாது. மரியாதையா உண்மையை ஒத்துக்கோ. மரபணு மருந்து இப்ப எங்க இருக்கு? அதை உருவாக்குறதுக்கு நான் என்ன பண்ணணும் என கேட்டாள். அவளின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கல்கியின் மனதில் எரிமலையை வெடிக்க செய்தது. இந்த பிரச்சனை எல்லாமே 6 வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சோமே, இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு போல என நினைத்தாள். அந்த மரபணு மருந்து ஏறத்தாழ சாகாவரத்துக்கு சமமானது. அது கெட்டவங்க கையில கிடைச்சிட கூடாது. அப்படி நடந்துட்டா இந்த உலகத்தோட நிலையே மொத்தமா மாறிடும் என்பதில் கல்கிக்கு எந்த சந்தேகமும் இருக்கவில்லை. ஆகவே அது பற்றிய விஷயங்களை சொல்ல அவள் இப்பொழுது தயாராக இல்லை. அமைதியாக இருக்க தொடங்கினாள். அந்த சமயத்தில் அவள் கன்னத்தில் மற்றொரு அறை விழுந்தது. ஏய், எங்க தலைவி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? மரியாதையா பேசு என கடுமையான வார்த்தைகளும் அவள் காதில் விழுந்தன. கல்கியோ என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி போனாள். எனக்கு மரபணு மருந்து பத்தி தெரியாது, சொன்னா தயவு செஞ்சு நம்புங்க. என்ன உடனே இங்கிருந்து போக விட்டுருங்க. நீங்க ஆளை மாத்தி கடத்திட்டு வந்துட்டீங்க போல என சொல்லிவிட்டு கதறினாள். அவர்களின் தலைவியோ, கல்கி, இந்த 6 வருஷத்துல நீ நல்லாவே நடிக்க கத்துக்கிட்ட போல. ஆனா அந்த திறமைய வேற யார்கிட்டயாவது காட்டு, என்கிட்ட வேண்டாம். ஏன்னா நான் உன்னை எப்பவுமே நம்ப மாட்டேன். உன்னோட பேரு கல்கி, டாக்டர் மயூரியும் நீதான். அதே மாதிரி உங்க அம்மாவோட பேரு பானுமதி. இந்தியாவிலேயே பெரிய தொழிலதிபரா இருக்கிற ஈஸ்வர குடும்பமோ அவினாசிலிங்க குடும்பமோ உனக்கு கீழ்தான் இருக்கு. இது எல்லாமே உண்மைதானே? அப்ப நாங்க சரியான ஆளதான் கடத்திட்டு வந்திருக்கோம். அத முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோ என்றாள். இவற்றை கேட்டு கல்கிக்கு பயம் அதிகரித்தது. இவங்களுக்கு என்ன பத்தி எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அதனால இவங்களை ஏமாத்துறது ரொம்ப கஷ்டம்தான் என நினைத்து கொண்டாள். இதே நேரத்தில் விஜய் தனது ஈஸ்வர குடும்பத்தின் தலைமை வீட்டை அடைந்திருந்தான். அந்த வீட்டை அடைந்து அவன் உள்ளே நுழையும் போதே வீட்டிலிருந்த பாட்டி அம்மாவும் ஐஸ்வர்யாவும் அவனுக்காக காத்திருந்தார்கள். இருவரையும் ஹாலில் கண்டதால் விஜய்க்கு சற்று குழப்பம் வந்தது. நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை குழந்தைகளை தானே பாத்துக்க சொன்ன என கேட்க ஐஸ்வர்யாவோ, விஜய், குழந்தைங்கள்லாம் அவங்க ரூம்ல தான் இருக்காங்க, இப்ப விளையாடதான் மாடிக்கு போயிருக்காங்க. அதனால அவங்கள பத்தி கவலைப்பட வேண்டாம்ப்பா. இப்ப கல்கி காணாம போக யார் காரணம், அதை கண்டுபிடிச்சிட்டியா என்று கேட்டார். பாட்டி அம்மாவும் அதே கேள்வியை தான் விஜயிடம் கேட்டார். விஜய், ஏற்கனவே எல்லா மீடியாக்காரங்க டிவி அது எதுன்னு கல்கி காணாம போனதை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. நீ இதுக்கெல்லாம் யார் காரணம்னு கண்டுபிடிச்சிட்டியா என கேட்டாள். அதற்கு விஜயோ, எல்லா இடத்துலயும் என்னோட ஆளுங்க தேடிட்டு தான் இருக்காங்க. சீக்கிரமா இதுக்கு யார் காரணம்னு தெரியும். நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது என சொல்லி அவர்களை சமாதானப்படுத்த முயன்றான். பாட்டி அம்மாவோ, விஜய், நீ எவ்வளவு தேடினாலும் அதுக்கு காரணமானவன் கிடைக்க மாட்டான். கல்கி காணாம போனதுக்கு ஒரே காரணம் தான் இங்க இருக்கு என சொல்ல விஜய் குழப்பமாக, என்ன சொல்றீங்க பாட்டிமா? கல்கி காணாம போனதுக்கு யார் காரணம் என கேட்க பாட்டியம்மாவோ, அது எல்லாத்துக்கும் காரணம் இவதான், இந்த ஐஸ்வர்யாதான் என அவளை நோக்கி கையை காட்டினாள். உடனே விஜய் மற்றும் ஐஸ்வர்யா இருவரின் தலையிலும் இடியே விழுந்தது போல உணர்ந்தார்கள். விஜய் குழப்பமாக, பாட்டிமா என்ன சொல்றீங்க? கல்கி காணாம போனதுக்கும் என்னோட அம்மாவுக்கும் எப்படி சம்மந்தம் இருக்க முடியும் என கேட்க பாட்டியம்மாவோ, அத நீயே உங்க அம்மா கிட்ட கேளு. அந்த மார்க் வந்து பிரச்சனை பண்ண பிறகு உங்க அம்மாவை குடும்பத்தை விட்டு அனுப்பி இருக்கணும். அத பண்ணாம நாம இருந்தோம்ல, நம்மள பழி வாங்கத்தான் அவ இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கான் என வரிசையாக வார்த்தைகளை உதிர்த்தார். விஜயோ குழப்பமாக தனது அம்மாவை பார்த்து பேச ஆரம்பித்தான். அம்மா என்னாச்சு? பாட்டி அம்மா சொல்றதுக்கு என்ன அர்த்தம் என கேட்க அவரோ தனது போனை எடுத்து வந்து கொடுத்தார். இன்னைக்கு காலையில தான் அந்த மார்க்கெட்ட இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சுப்பா, அது என்னன்னு நீயே பாரு என சொல்ல விஜயோ, ஏற்கனவே இங்க பல பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதுல அவன் வேற சேர்ந்து வரானா, இன்னும் என்னென்ன நடக்க போகுதோ என நினைத்து கொண்டே அந்த மெசேஜை வாங்கி பார்த்தான். ஐஸ்வர்யா, போன தடவை உன்னோட மருமக என்கிட்ட இருந்து உன்னை பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டா. ஆனா இந்த தடவை அது நடக்காது. நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில யாராலையும் வர முடியாது என அந்த மெசேஜ் இருந்தது. அதை படித்தவுடன் விஜய்க்கு பெருமளவு அதிர்ச்சி ஏற்பட்டது. இவனும் கல்கி மேல ரொம்ப கோமாதான் இருப்பான் போல, ஒருவேளை அவன் தான் கல்கிய கடத்திட்டு போயிட்டான் போல என நினைத்து பயப்படத் தொடங்கினான். எவ்வளவு பயம் வந்தாலும் அனைத்தையும் தனக்குள் மறைத்து கொண்ட விஜயோ, அம்மா நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, இவனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, கல்கியையும் நான் கண்டுபிடிக்கிறேன் என சொல்லிவிட்டு நடந்தான். அப்பொழுது ஐஸ்வர்யாவோ, விஜய், நான் நல்லா வாழ வேண்டிய காலத்திலேயே உனக்காகவும் குடும்பத்துக்காகவும் தனியா இருந்து கஷ்டப்பட்டுட்டேன். இப்ப தனியா இருக்கிறது ஒன்னும் எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. என்னை நீ தனியா அனுப்பிடு, அப்பதான் இந்த குடும்பம் அமைதியா இருக்கும் என சொன்னார். அப்பொழுது பாட்டியம்மாவும், அவ சொல்றதுதான் சரியான முடிவு விஜய், இதை நீ அப்படியே கேட்டு நடந்துக்கோ என சொன்னார். விஜயோ எரிச்சலாக இருவரையும் பார்த்தான். உங்க ரெண்டு பேரும் சண்டைக்கு அளவே இல்லாம போய்கிட்டு இருக்கு. ஆனா அந்த சண்டைய போடுறதுக்கு இது நேரம் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நான் கல்கிய கண்டுபிடிக்கிற வேலைய பாக்குறேன். இந்த பிரச்சனையெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் என்றபடி அவர்களின் பதிலுக்கு காத்திராமல் நடந்து சென்றான். பிறகு அப்படியே வேகமாக மாடியை நோக்கி சென்றான். அங்கேதான் அவனுடைய 3 குழந்தைகளும் அமர்ந்திருந்தார்கள். இப்பொழுது கூட ரக்ஷிதாவுக்கு பயம் அதிக அளவில் இருந்தது. நம்ம அம்மா நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியுது என அவள் சொல்ல, அபியோ, ரக்ஷிதா விளையாட்டுக்கு கூட அப்படியெல்லாம் பேசாத, நம்ம அம்மா எப்பவுமே நம்ம கூட தான் இருப்பாங்க, நம்மள விட்டுட்டு எங்கவும் போக மாட்டாங்க என அவளுக்கு ஆறுதல் சொல்ல ஆரம்பித்தான். வில்லியமும் கல்கி உயிரோடு இருக்கிறாள் என சொல்லியே பேசி வந்தான். அவர்கள் என்னதான் ஆறுதல் சொன்னாலும் ரக்ஷிதா அமைதி அடைவது போல தெரியவில்லை. அவள் மனதிலிருந்த பயம் அதிகரித்துக் கொண்டே சென்றது. அவள் கல்கியின் மேல் வைத்திருந்த பாசம் முழுவதும் அழுகையாக வெளிப்பட்டது.